கசக்கி அந்த கண்ணுல ஊத்துறாரு. ரத்தம் மேலும் மேலும் வழியுதே தவிர நின்ன பாடில்ல. என்ன செய்யறதுன்னு தெரில. என்ன இறைவா என்னை சோதிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அந்த அம்பை எடுத்து ஒரு கண்ணை நோண்டி சிவபெருமான் கண்ணுல பொருத்துறாரு. பொருத்தணும்னா ரத்தம் வழியிற நின்றது. இதை யார் பார்த்துட்டு இருந்தா? மறைஞ்சிருந்து சிவகோச்சாரியார் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொன்னு என்ன ஆகுது அப்படின்னா, சந்தோஷம் தாங்க முடியல திண்ணனாருக்கு. பரவாயில்லையே நம்ம வந்து மருந்து கண்டுபிடிச்சிட்டோமேன்னு. இன்னொரு கண்ணுல இருந்தும் ரத்தம் வந்து வடிய ஆரம்பிக்குது. ரத்தம் வடிய ஆரம்பிக்கும் போது என்ன செய்றாரு? கவலையே படலை திண்ணனார். என்கிட்ட தான் மருந்து இருக்கே, கண்ணுக்கு கண் சொல்லிட்டு இன்னொரு கண்ணு எனக்கிட்ட இருக்கே, அதை நான் எடுத்து வச்சிருவேன்னு சொல்லிட்டு இன்னொரு கண்ணை வந்து தோண்ட போறார். தோண்ட போறதுக்கு முன்னாடி ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டா வந்து தெரியாது இல்லையா, அப்புறம் எங்க போய் அந்த கண்ணை பொருத்துவார். அதனால அடையாளத்துக்கு தன் கால் கட்ட விரல அந்த கண்ணுல சிவபெருமான் லிங்கத்துல அந்த கண்ணுகிட்ட அடையாளமா வச்சுட்டு இன்னொரு கண்ணை தோண்ட போறாரு. உடனே கண்ணப்பா நில் அப்படின்னு ஒரு அசரீரி கேக்குது. யார் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். திண்ணனாரோட பக்தியை வந்து இந்த உலகுக்கு தெரியப்படுத்ததான் வந்து இப்படி ஒரு திருவிளையாடலை இறைவன் நடத்தினாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இன்னுமே ஏன் பக்கத்திலேயே நீ இருக்குமாறு சிவபெருமான் வேண்டுறாரு. அதையே பெரிய சந்தோஷத்தம் சந்தோஷமா யார் எடுத்துக்கிறா? திண்ணனார் எடுத்துக்கிட்டார். அன்னையில இருந்து அவரு கண்ணை சிவபெருமானுக்கு கண்ணை எடுத்து அப்பியதால் கண்ணப்பர் என்று அழைக்கப்படுகிறார். புரியுதா? இதான் கண்ணப்பனார் வரலாறு.